உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, சமீபத்தில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நான் நடத்தினேன், பஞ்சமி நில மீட்பு நான் நடத்தினேன், அப்போதெல்லாம் என்னை வந்து நீங்கள் வந்து பெரிய அளவில் மீடியாவில் கவர் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் காட்டலை. ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனையில் சிக்கினா மட்டும் நீங்கள் வந்து உடனே கேமரா தூக்கிட்டு வந்துடுறீங்க. இன்னைக்கு Tamil Nadu ட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள்லாம் நடந்துட்டு இருக்கு, ஏதாவது அதை பற்றி நீங்கள் போடுறீங்களா? ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக்கில் வந்து ஊழல் நடந்திருக்கு, அந்த ஊழல் பற்றி ஏதாவது ஒரு தொலைக்காட்சியில் விவாதம் பண்ணியிருக்கீங்களா? எதுவுமே பண்ணுறதில்ல. ஏன் மக்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னா நீங்கள் வந்து பேச மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணன் பேசியிருந்தார். அப்போ வந்து சில கமெண்ட்களை வந்து அதில் நான் படிச்சிருந்தேன். படிக்கும்போது சீமானுக்கு வந்து வேலை வெட்டி இல்லைப்பா, அவர் வந்து எப்போ வேணாலும் ப்ரெஸ் மீட் பண்ணிட்டு ஏதாவது வந்து பேசிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய சில கமெண்ட்களை வந்து அதில் நான் பார்த்தேன். இதுலேருந்து எனக்கு என்ன தெரியுது அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கூட இருந்து நம்ம அவரை பார்க்கும்போது எப்படி வந்து அரசியல் பண்ணுறாரு அப்படின்னா, தொடர்ச்சியாக போராட்டங்கள் பண்ணுவாருங்க. தொடர்ச்சியாக இந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனை, மண்ணுக்கு ஒரு பிரச்சனை, இனத்துக்கு ஒரு பிரச்சனை, மொழிக்கு ஒரு பிரச்சனைனா தொடர்ச்சியாக போராட்டங்கள். இப்போ அண்ணன் வந்து திருப்போரூரில் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் பஞ்சமி நில மீட்புக்காக ஒரு மிகப்பெரிய அளவில் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடத்தினார். இப்போ அடுத்ததாக மீனவர்களுடைய பிரச்சனைக்காக ராமேஸ்வரத்தில் ஒரு கூட்டம், அதுக்கு பின்பாக அடுத்தடுத்த போராட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், பேரணிகள் இப்படின்னு அவங்க தொடர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கு இடையில வந்து கட்சி நிர்வாகிகளை சந்திப்பது, ஒவ்வொரு தொகுதிக்கும் சென்று அங்கே போய் வந்து வேட்பாளர்களை வந்து அறிவிப்பது, நீங்கள் இங்கே களத்தில் வேலை செய்யணும்னு சொல்வது, புதிய பொறுப்பாளர்களை நியமனம் பண்ணுவது, பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துவது. நீங்கள் பாருங்கள், இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துவது நம்ம வரும்ல, இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் இந்தியாவில் எந்த அரசியல் தலைவன் ஒரு நாளைக்கு மூன்று முறை அல்லது நான்கு முறை வந்து தினமும் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாருன்னு பாருங்க. எவன் ஒருவன் வந்து பத்திரிகையாளர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்றானோ அவன் தான் ஒரு சிறந்த அரசியல்வாதி அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் யார் பத்திரிகையாளர்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்றான்? ஐயா விஜய் அவர்கள் சொல்றாரா, ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரா, உதயநிதி அவர்கள் சொல்றாரா, இல்லை வேறு எந்த அரசியல்வாதியாவது, இல்லை ஐயா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பிரஸ் மீட் நடத்தி பத்திரிகையாளர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்றாரா? யாருமே சொல்வதில்லை. பத்திரிகையாளர்களை பார்த்தாலே பயந்து ஓடுறாங்க. ஆனா சில ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா ஆளும் அரசுகளுக்கு, இப்போ Tamil Nadu ட்டில் வந்து திமுக சில ஊடகங்கள் சொம்படிக்குதுன்னா சென்ட்ரலில் வந்து பாஜகவுக்கு சில ஊடகங்கள் சொம்படிக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஊடகங்களை தவிர்த்து சில நேர்மையான ஊடகங்களும் என்ன பண்ணுதுன்னா கேள்விகளை கேட்குறாங்க, ஆனால் அவங்க பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஊடகத்தை பார்த்து பயந்து போறாங்க. ஆனால் தொடர்ச்சியாக அனைத்து ஊடகத்தையும் சந்தித்து இந்த மக்களுடைய பிரச்சனை என்ன, இப்போ Tamil Nadu ட்டில் ஒரு அரசியல் பாருங்க, ஒரு நிகழ்வுல டக்குன்னு ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனே நீங்கள் அண்ணன் சீமான்ட்ட வந்து மைக்கு நீட்டிட்டு, ஆனால் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஒன்று நடைபெற்றிருக்கு, இப்போ வந்து கடலூரில் வந்து விவசாயிகள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்களே, அங்கே இருக்கக்கூடிய முந்திரி மரங்களை எல்லாம் வந்து வெட்டுறாங்களே, அந்த இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா உடனே பதில் சொல்லுவார். ஆனால் சில அரசியல்வாதிகளை நான் பார்த்துருக்கேன், அது பேரை குறிப்பிட்டு சொல்ல விரும்பல. அப்படியா, நான் இன்னும் செய்தி பார்க்கல, நான் பார்த்துட்டு அப்புறம் பதில் சொல்கிறேன், இல்லை தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்களையும் நம்ம பார்த்துருக்கோம். இன்னும் பத்திரிகையாளர்களை பார்ப்பதற்கே பயப்படக்கூடிய நிறைய அரசியல் தலைவர்கள், இப்போ குறிப்பாக அண்ணன் விஜய் அவர்கள் போன்றவர்கள்லாம் பத்திரிகையாளர் பக்கமே வரமாட்டாங்க. பத்திரிகையாளர் அங்கே நின்றாருன்னு வச்சிங்களா, இவர் என்ன நினச்சி போகிற, ஓ யாரோ ஃபேன்ஸ் வந்திருக்காங்க போல, நம்மளை ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கையில் கேமராலாம் வச்சிருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு ஹாய் டாட்டா பாபாய் நான் ஷூட்டிங் போகிறேன் அப்படின்னு போயிடுவார். பத்திரிகையாளர்லாம் சந்திக்க மாட்டார். ஆனால் அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர், இதை நீங்கள் நம்பியே ஆகணும், கண்டிப்பாக நம்புங்க.
ஓகேங்களா? அப்படி இருக்கும் பட்சத்தில் தொடர்ச்சியாக பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாருல, கேட்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் பதில் சொல்றாருல, இந்த மக்களுடைய பிரச்சனை என்ன, மண்ணோட பிரச்சனை என்ன, இங்கே என்ன நடக்குது, ஏன் கனிம வள கொள்ளையில் ஈடுபடுறாங்க, எதற்கு கோழி கழிவுகளை கொண்டு வந்து கொட்டுறான், எதற்காக மும்மொழி கொள்கையை கொண்டு வரான், எதற்காக வந்து தொகுதி மறுசீரமைப்பை கொண்டு வரான், எதை இங்கே இருக்கக்கூடிய மலைகளை எப்படி பாதுகாக்கணும், மண்ணை எப்படி பாதுகாக்கணும், தொடர்ச்சியாக Tamil Nadu ட்டில் படுகொலைகள் நடக்குது, இதை வந்து கண்டிக்கணும், இதை முதல்ல தடுத்து நிப்பாட்டணும், ஒரு காவலர்கள் வந்து எப்படி செயல்படணும், அரசு மருத்துவமனைகளுடைய தரம் எப்படி இருக்குது, இங்கே இருக்கக்கூடிய அரசு கல்வி நிறுவனங்களுடைய இதெல்லாம் எப்படி இருக்குது, தனியார் கல்வி நிறுவனங்களை பாருங்க, அரசு பள்ளி கல்வித்துறை வந்து என்ன பண்ணுது அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் அவர்கள் பேசுறாருல, இது வந்து விஜய் அவர்கள் பேசுவாருன்னு கேட்டால் இல்லை, ஐயா கமலஹாசன் இல்லை, ஐயா சரத்குமார் யாருமே பேசுவதில்லை. என்னன்னா அப்போ ஒரு அரசியலுக்காக ஒரு போர்வையில் ஒரு போர்வை போத்திப்போம்ல, இப்போ புலித்தோல் போர்த்திய ஆடு நரி இந்த மாதிரிலாம் அதை சொல்லுவோம்ல, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு அரசியல் போர்வை போத்திக்கிட்டு நானும் ஒரு அரசியல்வாதின்னு வெளியில் கட்டிப்பாங்க. ஆனால் உண்மையான அரசியல்வாதி என்பவன் எப்படி இருப்பான்னா அந்த மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு மக்கள் தலைவனாக இருப்பான். அப்படிப்பட்ட ஒரு மக்கள் தலைவனாக தான் அண்ணன் சீமான் அவர்கள் இருக்காரு. இங்கே தொடர்ச்சியாக எந்த பிரச்சனையை வந்தாலும் முதல் ஆளாக குரல் கொடுக்குறாருல, இந்த பிரச்சனையை வேற எந்த அரசியல்வாதியாவது இப்போ Tamil Nadu ட்டில் பேசுவாங்களா? இப்போ நான் கேட்குறேங்க, Tamil Nadu ட்டில் தொடர்ச்சியாக இங்கே கனிம வள கொள்ளை போகிறது, கனிம வள கொள்ளையை தடுத்து நிப்பாட்ட முடியாத இந்த திராவிட மாடல் அரசு ஆட்சியிலிருந்து விலகு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரியாரியவாதிகளோ இல்லை இங்கே கம்யூனிஸ்டவாதிகளோ இல்லை இடதுசாரி சிந்தனை கொண்டவர்களோ யாராவது இங்கே பெரிய அளவில் போராட்டம் பண்ணுவாங்களா, இல்லை ஆளும் அரசுக்கு எதிராக பேசுவாங்களா? யாருமே பேச மாட்டாங்க. இது தொடர்ச்சியாக Tamil Nadu ட்டில் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. ஆனால் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி பத்திரிகையாளர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லி மக்கள் பிரச்சனையும் பார்த்து அந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா முதன்மை ஆளாக களத்தில் போய் நின்று அந்த பிரச்சனைக்காக குரல் கொடுப்பது இங்கே சீமான் மட்டும்தான் இருக்காரு. அப்போ நீங்கள் வந்து சீமான் அவர்கள் வந்து நேரம் இல்லாமலாம் வந்து நான்கு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தலை. பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணும் தம்பி, எல்லாருமே நடத்திட முடியாது. அப்படி இருந்தால் ஐயா ஸ்டாலின் அவர்களையுமே ஐயா உதயநிதி அவர்களையோ இல்லை ஐயா விஜய் அவர்களையோ ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த சொல்லுங்களேன், நடத்துவதில்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து பத்திரிகையாளர்களை பார்த்தா ஒரு பயம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இங்கே ஆளும் அரசு என்னென்ன பிரச்சனைகளை இங்கே வாழக்கூடிய மக்களுக்கும், மக்கள்னு மட்டும் இல்லை எல்லாத்துக்குமே பிரச்சனையை கொடுக்குறான், மலைக்கு கொடுக்குறான், மண்ணுக்கு கொடுக்குறான், எல்லாத்துக்குமே பிரச்சனையை கொடுக்குறான், விவசாய நிலங்களுக்கும் பிரச்சனை. அதாவது ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் ஒரே ஒரு நிவாரணி, ஒரே ஒரு தீர்வு, அனைத்து உடல் பிரச்சனைகளுக்கும் ஒரே ஒரு மருந்து. இந்த மருந்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உடம்புல இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும் சொல்லுவாங்களே, அதே போல் இங்கே இருக்கக்கூடிய Tamil Nadu ட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனையும் நீங்கள் முடிவுக்கு கொண்டு வரணும். Tamil Nadu ஒரு நல்ல மாநிலமாக இருக்கணும்னா திமுகங்கிற ஒரு கட்சியை ஆட்சியும் அதிகாரத்திலேருந்து தூக்கிட்டு அப்படியே தூக்கி எதிர்கட்சியாக உட்கார வச்சிடணும். எதிர்கட்சியாக உட்கார வச்சிங்கன்னு வச்சிங்க, என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க தெரியுமா? அப்படியே இந்த அந்நியன் படத்தில் வர விக்ரம் மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க பாருங்க. போராடுவோம் போராடுவோம், மக்களுக்காக போராடுவோம், காப்போம் காப்போம், நிலத்தை காப்போம், மூடு மூடு டாஸ்மாக மூடு, தடை செய் தடை செய், நீட் தேர்வை தடை செய்யுமா. என்னடா திடீர்னு தினமும் ஒரு போராட்டத்தை பண்ணுறாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்ததுன்னு பாருங்களேன், நீட் தேர்வை பற்றி பேச மாட்டான், டாஸ்மாக் கடையை பற்றி பேச மாட்டான், கனிம வள கொள்ளையை பற்றி பேச மாட்டான், ஆற்று மணல் அள்ளுறாங்க அதை பற்றி பேச மாட்டான், லஞ்சம் வாங்குறாங்க அதை பற்றி பேச மாட்டான், படுகொலை நடக்குது அதை பற்றி பேச மாட்டான், பாலியல் கொலை நடக்குது அதை பற்றி பேச மாட்டான், இன்னும் பார்த்தீங்கன்னா அமைச்சர்கள்லாம் ஊழல் பண்ணுவாங்க அதை பற்றி பேச மாட்டான். இதில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசினார், செந்தில் பாலாஜி இருக்கார்ல, நம்ம அதிமுக செந்தில் பாலாஜி அவர்கள் இருக்கும்போதே மிகப்பெரிய ஒரு ஊழல்வாதி, மிகப்பெரிய ஒரு ஊழல் அமைச்சர்னா அது செந்தில் பாலாஜி தான் ஐயா ஸ்டாலின் அவர்களே பேசியிருக்காரு. ஆனால் அதே ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில் தான் அவர் வந்து ரெண்டு துறைக்கு அமைச்சராக இருக்கார். இதுதான் திராவிட மாடல். ஐயா பழனி பாப்பா ஒன்று சொல்லுவார்ல, மக்களை பற்றி திமுக காரன் சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும்னா அவனை எப்போதுமே எதிர்கட்சியாகவே வச்சுக்கணும்டா அப்படின்னு. அதே தான். அதனால திமுகக்கெல்லாம் வாக்களிச்சிங்கன்னு வச்சுங்களேன், மீண்டும் மீண்டும் இந்த மக்கள் வந்து நாசமாக போகிறதை யாராலையுமே தடுக்க முடியாது. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.